வைத்தியநாதர் திருவடி சரணம். இப்போ வந்து இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பித்தப்பை கல். பித்தப்பை கல் எதனால உருவாகுது, அதுக்கு மருந்து இருக்குதா? பித்தப்பை கல் வந்து பெண்களுக்கு தான் அதிகமாக உருவாகும். அது ஏன் அவங்களுக்கு உருவாகுது அப்படின்னா, அவங்க சமைக்கும் போது முதல்ல சாம்பாரை ரெடி பண்ண உடனே எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்ப்பாங்க. அது சாப்பிட்ட உடனே நம்ம உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டம், அது உடனே பித்தத்தை சுரக்க ஆரம்பிச்சிடும், இவங்க சாப்பிட போறாங்க அப்படின்னு. அதுக்கு அடுத்து பின்னாலேயே ரசம், ஏதோ ஒரு கூட்டு, இப்படி வரிசையாக ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் இடைவெளியில ஒரு 4-5 ஐட்டத்தை அவங்க டேஸ்ட் பண்ணவும் 4-5 தடவை பித்தம் சுரந்து அந்த பித்தப்பையில பித்தம் வந்து ஸ்டோர் ஆயிரும். இவங்க சமைச்ச உடனே சாப்பிட மாட்டாங்க, வீட்டுக்காரரை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் குழந்தைங்க வரும். சமையல் பண்ணி முடிச்சு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு கடைசியாக சாப்பிடுவாங்க. இந்த ஸ்டோரான பித்தம் பூராமே காஞ்சு போய் ட்ரை ஆயிரும். இது பூராமே அவங்களுக்கு பித்தப்பையில ஸ்டோனாக உருவாகும். அது ஸ்டோனாக இருக்காது, அது கிட்னியில தான் சுண்ணாம்பு இதெல்லாம் சேர்ந்து உப்பெல்லாம் சேர்ந்து கல்லாக உருவாகும். இது வந்து ஒரு சதை மாதிரி கொழுப்பு கட்டி மாதிரி தான் உருவாகும். இது வந்து இப்போ கரைக்கிறதுக்கு சித்த மருத்துவத்தில் சிறப்பான மருந்து இருக்கு. இது வந்து சதுரகிரியில கிடைக்கிற ஒரு மூலிகை பொடி. இந்த மூலிகை பொடியை காலையில சாப்பாடுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் தேனில் கலந்து சாப்பிடணும், காலை இரவு 2 நேரம். இது சாப்பிட்டதுக்கு அப்புறம் இரவு வந்து ஒரு 200 மில்லி பாலில் இந்த எண்ணெய் வந்து நம்ம சித்தாமணக்கு முத்தை இடித்து காய்ச்சி எடுத்த எண்ணெய். இந்த எண்ணெயை ஒரு 5 மில்லி இல்லைன்னா 10 மில்லி சாப்பிடணும். கூடுனது 15 மில்லி வரைக்கும் சாப்பிடணும். இந்த 15 மில்லி சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து பேதி ஆகும். ஒரு தடவை 2 தடவை மட்டும் காலையில லூஸா மோஷன் போகும். இப்படி போகும்போது அவங்களுடைய பித்தப்பை கல்லும் கரைஞ்சி வந்துடும். சின்ன சைஸா இருந்தா ஒரே மாசத்துல கம்ப்ளீட்டா பித்தப்பை கல் கரைஞ்சிரும். கொஞ்சம் பெரிய சைஸா இருந்தா 2 மாசம், ரொம்ப பெரிய சைஸ்னா 3 மாசம். 3 மாசத்துக்கு அப்புறம் மெடிசன் கண்டிப்பா தேவைப்படாது. 3 மாசத்துல பித்தப்பைக்கல் கம்ப்ளீட்டா கரைஞ்சிரும். பித்தப்பைகளுக்கு இயற்கையான மருந்து, மிகவும் சிறப்பான மருந்து. ஒன்று வந்து மூலிகை பொடி, இன்னொன்று வந்து மூலிகையில் தயார் பண்ணப்பட்ட ஒரு எண்ணெய். இது ரெண்டும் சேர்ந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா பித்தப்பை கல் கண்டிப்பா கரைஞ்சிரும். இது வந்து நம்மளுடைய வைத்தியநாதர் மூலிகை மருத்துவத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர்லையும் கிடைக்கி, சென்னை கிளையிலையும் கிடைக்கி. தேவையானவங்க வாங்கிக்கலாம். கீழே வந்து ஃபோன் நம்பர் போகுது, அந்த ஃபோன் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி இதை பற்றிய டீட்டெயில் நீங்க தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம். வைத்தியநாதர் திருவடி சரணம்.